சமீபத்தில் ஒரு தினசரி நாளிதழில் இப்படியாக ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். என்ன விளம்பரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கடவுள் மந்திரத்திற்கு உட்பட்டவர், இந்த மந்திரத்தால் நாங்கள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்க முடியும், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதை பார்த்தவொடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. கடவுள் மந்திரத்திற்கு உட்பட்டவர், அதுதான் ஒரு குறிப்பிட்ட சிலருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கிட்ட கடவுளை வழிக்கு கொண்டு வருவதற்கு மந்திரங்கள் இருக்கின்றன. இப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, அப்ப அந்த மந்திரத்தை சொல்லிட்டா கடவுள் வழிக்கு கொண்டு வந்துருவாரா? அதுக்காக தான் அந்த தலைப்பு வச்சிருக்கிறாங்க, கடவுள் மந்திரங்களுக்கு உட்பட்டவர், அதனால வேற வழியே இல்லை, அதை சொல்லும் பொழுது அவர் அதை செஞ்சுதான் ஆகணும். ஆனா அந்த மந்திரம் எல்லாத்துக்கும் தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும், நீங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. ரைட், இது ஒரு மாற்று மதத்தில் இருக்கக்கூடியதான ஒரு மெத்தட். ஸோ அந்த புராணங்களிலும் அந்த மத கடவுள்களுடைய நம்பிக்கை, உலகத்துல நிறைய கடவுள்கள் இப்படிப்பட்ட கடவுள்களாகத்தான் இருக்கின்றன, வேற வழியில் அவர் மந்திரத்திற்கு கட்டுக்கு உட்படக்கூடியவர். இப்ப அதையே கிறிஸ்தவத்திலும் கொண்டு வந்து விட்டார்கள். ஏன்னா மற்ற மதத்துல மந்திரம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக கிறிஸ்தவ மதத்துல அதுக்கு என்ன பேரை வச்சுட்டாங்க தெரியுங்களா? ஜெபம். தேவன் வேற வழியே இல்லை, ஜெபத்திற்கு உட்பட்டவர். நாம இப்படி ஜெபிச்சிட்டோம்னா அவரால் எதுவுமே மாத்தி செய்ய முடியாது, அதை அவர் கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆக மொத்தத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? எந்த வித்தியாசமும் இல்லை. மந்திரத்திற்கு உட்பட்டவர்னு சொல்லும் பொழுது அதை தவறு என்று சொல்லுகிற நாம், அதே தேவன் ஜெபத்திற்கு கட்டுப்பட்டவர் என்று சொல்லும் பொழுது மாத்திரம் ஆமா ஆமா பிரதர், ஜெபத்திற்கு கட்டுப்பட்டவர் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். போதகர்கள் இதை சாதகமாக வைத்துக் கொண்டு உங்களுக்குள்ளாக மூட நம்பிக்கையை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னிடத்துல வரக்கூடிய பல போன் கால்ஸ்ல அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, நான் என்ன மாதிரி ஜெபித்தால் இந்த விஷயம் எனக்கு கிடைக்கும்? ஸோ அவங்க என்ன நம்புறாங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த மந்திரக்கட்டை தான் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த தேவனுக்கு ஏதோ ஒரு வகையில் என்ன செய்யல, நாம ஜெபிக்கிறது போய் சேரவில்லை. அப்ப எந்த அலைவரிசையில ஜெபித்தால் அந்த இதுக்குள்ள அவர் வருவாரு, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வருவாரு அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். தேவன், நான் சொல்லுகிறேன், ஜெபத்திற்கு கட்டுப்பட்டவர் அல்ல, ஆனால் அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை மீறி அவர் செயல்பட மாட்டார். அதுதான் அவருடைய கொள்கை, அதுதான் அவருடைய சட்டத்திட்டம், அதுதான் அவருடைய குணாதிசயம், அதுதான் தேவனுடைய சாயல். தேவன் தான் சொன்ன வசனங்களுக்கு மீறி செயல்பட மாட்டார். ஆகவேதான் அந்த வசனம் தான் இன்றைக்கு நமக்கு முக்கியமாகப்படுகிறது. அவைகள் மந்திரங்கள் அல்ல, அவைகள் நாம் தேவனை அறிந்து கொள்ள உதவக்கூடியதான தேவ வார்த்தைகள். சோ தேவனை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த வார்த்தைகளிலே வேத வார்த்தை ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, அவருடைய சித்தத்தின்படி எதையும் செய்வதற்கான சத்தியத்தை அது நமக்கு ஊக்குவிக்கிறது. தேவ சித்தம் இல்லாம நீங்க எதை செய்தாலும் சரி, தேவன் அதற்குள்ள வர முடியாது. அப்ப தேவன் வெறும் மந்திர சொல்லுகளுக்கோ நீங்க செய்யக்கூடிய ஜெபத்திற்கோ கட்டுப்பட்டவர் அல்ல. அவர் அவருடைய அந்த சித்தத்திற்கு தான் உட்பட்டு இருக்கிறார். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது முதல்ல வச்ச பாயிண்ட என்ன? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப பரமண்டலத்துல மட்டுமல்ல பூமியிலும் செய்யப்படுவதாகனா பூமியில நாம் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். எனக்கு என்ன கர்த்தர் சித்தம் வைத்திருக்கிறார் என்பதை நான் அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும். ஸ்தேவானை போல ஒருவேளை நான் இருக்கிறேன்னு சொன்னா எனக்கு குறைந்த வயதிலேயே தேவன் மரணம் என்கிற ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். I have to accept it. அங்க போயிட்டு அவர்கிட்ட நான் சண்டை போட்டு கொண்டிருக்க முடியாது. ஆண்டவரே, எப்படி வந்து எனக்கு மட்டும் சின்ன வயசுல சாக அனுமதித்து விட்டீர்கள்? இப்ப அவனை பாருங்க, அவன் இவ்வளவு தவறு செய்து கொண்டிருக்கிறான், 90 வயது வயதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவரை பாருங்க, இவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார், 90 வயசு வரைக்கும் ஊழியம் செய்து எல்லாராலும் போற்றப்படுகிறார். ஆனா நான் பாருங்க எதுவுமே செய்யல, உங்களுக்காக நின்னு என்னை 30 வயசுல கொன்னு போட்டாங்க, 40 வயசுல கொன்னு போட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, தேவனுடைய சர்வ அதிகாரத்திற்கும் அவருடைய சித்தத்திற்கும் நம்மை ஒப்பு கொடுக்க முடியலன்னு அர்த்தம். இந்த மாதிரிதான் பல இடங்கள்ல நம்மளுடைய ஜெபங்களும் இருக்கின்றன. நான் ஜெபித்து விட்டேன், ஆண்டவர் ஏன் செய்யவில்லை? அப்ப தேவன் என்ன மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவரா? உங்களுடைய ஜெபத்திற்காக கட்டுப்பட்டவரா? நம்மளுடைய ஜெபத்திற்கு நிச்சயமா பதில் தருகிற தேவன், என்னை உற்சாகப்படுத்துகிற தேவன், எனக்கு தேவைகளை சந்திக்கிற தேவன். சில வேளைகளிலே வேண்டாம் என்று சொன்னாலும் கூட நீங்கள் அவரை சந்தோஷப்படுத்துறீங்களா? ஓகே my Lord, ஒருவேளை அதுல வேணாம்னு சொன்னாலும் ஏதோ ஒண்ணு இருக்கும். கர்த்தர் எங்களை காப்பாற்றினாலும் சரி, காப்பாற்றாமல் விட்டாலும் சரி, நாங்கள் நீர் நிறுத்தின அந்த விக்கிரகத்திற்கு எந்த விதத்திலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த வாழ்க்கைக்குள்ள நீங்க வரணும். அந்நிய மார்க்கத்துல வேண்டுமானாலும் அந்த கடவுள், அந்த தேவன் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவராக இருக்கலாம். ஆனால் இங்கு அப்படி அல்ல. உங்களுக்கு எது நன்மை என்பதை அவர் செய்யக்கூடியவராக இருக்கிறார். நீங்க தப்பான ஒன்னை ஜெபிச்சா கூட, ஒரு தகப்பனிடத்துல ஒரு பிள்ளை பாம்பை கேட்டா கொடுத்துட முடியுமா? நீங்க தப்பான ஒண்ணுன்னா யாரும் போய் என்னை கொன்று விடுங்கள் அப்படின்னு ஜெபிக்கிறது இல்லை. ஆனா என்னன்னா, என் வாழ்க்கைக்கு தேவையில்லாத கர்த்தரை விட்டு வழிவிலக செய்யக்கூடிய சில விஷயங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். அப்படி கேட்டும் உடனே ஆண்டவர் அப்படி கொடுத்துருவாரா? இல்லை. அவர் பார்க்கிறாரு, அறியாமையினாலே இந்த பிள்ளை கேட்கிறான்னு 2-3 முறை நம்ம இடத்துல பேசக்கூடியவரா இருக்கிறார். ஏன் நம்ம எலியா போய் ஆண்டவர் இடத்துல புலம்பலையா? ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி, ஓகே தீர்க்கதரிசியே நீ சொன்னபடி ஆக கடவுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? ஆனா எலியாவை தேவன் கடைசி வரைக்கும் மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொண்டார்னு வசனம் இருக்கு. பிரியமானவர்களே, தேவன் அந்நிய மார்க்கத்தில் மந்திரங்களுக்கு உட்பட்டவர் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் மெய்யான தேவன் அப்படி அல்ல. இது கொஞ்சம் புரிந்து கொள்ள உங்களுக்கு கடினமா இருக்கலாம். நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.